Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பூஜா ஐட்டம்ஸ் வீடியோஸ் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் என்ன பொருள் வாங்கியிருக்கேன் அப்படின்னா திருச்சி மங்களன் மங்கள்லேருந்து ஒரு சில பூஜா ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். என்னென்ன பொருள் வாங்கியிருக்கிறேன்றது இதில் ரிவ்யூ பண்ணுறேன் வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி வைஸ் வந்து திருச்சி மங்களன் மங்கலில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து இது வாங்கியிருக்கேன். என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேன் சுவாமிக்கு அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 கப்பு வாங்கியிருக்கேங்க. இது வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வச்சுக்கலாம், இல்லை வந்து பிரசாத பவுலாக கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா வெயிட்டாகவும் கனமாகவும் இருக்குது. குவாலிட்டி வைஸ் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. இதோடைய விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா 150க்கு போட்டிருக்குது. ஆனால் வந்து 125க்கு தான் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. சாரி, 225க்கு தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 225 ரூபாய்க்கு இந்த இது வந்து ஒர்த்து தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப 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 குவாலிட்டி வைஸ் நல்லா ஸ்டாண்டோடு வந்திருக்குது. இந்த பவுல் வந்து 4 பவுல் வாங்கியிருக்கேன் நான். அதுக்கு அடுத்தது என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சின்னதாக வந்து பவுல் தாங்க. இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிட்டி காஜல் அந்த மாதிரி இதெல்லாம் கூட மங்கள பொருட்கள் கூட போட்டு வைக்கலாம். இல்லை வந்து நீங்கள் அன்னபூர்ணி தாய் வைக்கிறதுக்கு கூட இதை நான் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுலுமே அவ்வளோ நல்லா இருக்குது. இது வந்து நான் பிரசாதத்துக்காக வாங்கியிருக்கேன். இதோடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 126 ரூபாயில் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து டிஸ்கவுண்ட் போக வந்து 113 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த பவுல். அதுக்கு அடுத்தது என்ன வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம். இந்த சங்கு சக்கரம் உடைய விளக்கு தாங்க நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். ஷைனிங்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த சங்கு சக்கரம் விளக்கு வந்து ஆல்ரெடி வந்து நான் வந்து தேடிட்டு இருந்தேன் ஆன்லைனில். ஆனால் எனக்கு திருச்சி மங்களன் மங்கலில் நல்ல குவாலிட்டியாகவே கிடச்சிருக்கு. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்லாம் கூட அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் கூட நல்ல எண்ணெய் கூட நிறைய போட்டு கூட நீங்கள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்லா பிரெத்தாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த குழியை கூட ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சங்கு சக்கரம் விளக்கு கூட அவ்வளோ அழகாக இருக்குது. இதோடைய விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய விலை வந்து 580 ரூபா. ஆனால் வந்து 522 ரூபாய்க்கு நான் எனக்கு கிடச்சிருக்குங்க 2 விளக்கு. அதுக்கு அடுத்தது என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டு தாங்க. இந்த பிளேட் ஸ்டாண்டு தான் வாங்கியிருக்கேன். இந்த முருகப்பெருமானை வந்து இந்த ஸ்டாண்டில் உட்கார வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பிளேட் ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் ரேட்டு ஹெவியாக இருந்துச்சு. ஆனால் இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணும்பொழுது இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 320 ரூபாய் போட்டிருக்குது. ஆனால் எனக்கு கொடுத்த ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 288 ரூபாய்க்கு இது கொடுத்துருக்காங்க. இது எனக்கு ஒர்த்தபுளாக தான் இருக்குது. ஏன்னா நல்ல வெயிட் இருக்குது. இந்த கால் எல்லாமே கூட சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம வந்து இப்போ நம்மளோட பூஜை அறையிலுமே வந்து அவ்வளோ அழகாக கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து இந்த ஸ்டாண்டில் வச்சோம் அப்படின்னா இந்த சுவாமி சிலையே அழகாக நிற்கிது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓம் விளக்கு தான் வாங்கியிருக்கேன். ஓம் விளக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து ஆல்ரெடி வந்து மீஷோவில் ஒரு ஓம் விளக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து 5 முகம் விளக்கு. அதனால இந்த விளக்கு வேணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் போது திருச்சி மங்களன் மங்களே இந்த விளக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இதுவுமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஏதாவது விசேஷ நாட்களில் வந்து முருகருக்கு விசேஷ நாட்களில் ஏற்றிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த விளக்குமே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேங்க. இதோடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய விலை வந்து செட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 600 ரேஞ்ச் வருது. இந்த ரேட்டுக்கு ஓகேவா தான் எனக்கு தோணுது இந்த விளக்கு. அதுக்கடுத்தது வேற என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கடுத்தது வந்து இந்த அடுக்கு பானை தாங்க வாங்கியிருக்கேன். இந்த குபேரருக்கு வைக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த அடுக்கு பானைகள் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து நம்ம பூஜை அறையில் வந்து மண் பானையில் தான் நான் வந்து வச்சுருப்பேன். இந்த குபேரர் பானை அப்படின்ட்டு மண் பானையில் வச்சுருக்கேன். சரி, நம்ம ப்ராஸில் வைக்கலாமே அப்படின்றதுக்காக இந்த அடுக்கு பானைகள் வாங்கியிருக்கேன். இது வந்து எனக்கு அடுக்கு பானை அப்படின்ட்டு அதில் மொத்தமாகவே கிடைக்கல. அதனால நான் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னா வேறு வேறு சைஸில் வந்து ஒன்று ஒன்று எடுத்திருக்கேன். ஒவ்வொரு சைஸும் வந்து ஒரு ஒரு ரேட்டில் வரும். இது வந்து 390 ரூபாய் போக எனக்கு வந்து 351 ரூபாய்க்கு இந்த பானை ஒன்று கிடச்சிச்சு. இது வந்து நல்ல பெரிய சைஸு பானை. அடுத்த பானை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பானையோட ரேட்டு வந்து 315 ரூபாய்க்கு அடுத்த சைஸு. அதுக்கு அடுத்த சைஸு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பானை, இது வந்து 139 ரூபாய்க்கு இந்த சைஸ் பானை. அதுக்கு அடுத்த சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. ரொம்ப சின்ன சைஸாக இருக்கனால காஸ்ட்லி அப்படின்ற மாதிரி தான் 260க்கு இதை வாங்கியிருக்கேன். இந்த அடுக்கு பானை இந்த மாதிரி நம்ம வந்து குபேரருக்கு வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குபேர பானைகள்னு சொல்லிட்டு இந்த சின்ன பானையோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 76 ரூபாய் போட்டிருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்து இந்த மாதிரி வந்து குபேரர் அடுக்கு வைக்கும்பொழுது நமக்கு வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த பானையை வந்து நான் இப்படி வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஒவ்வொரு சைஸில் வந்து நான் எடுத்திருக்கேன். எப்பொழுதுமே வந்து நம்மளுடைய பூஜை அறை வந்து மங்களகரமாக இருக்கணும். அதுக்காக இந்த மாதிரி நான் வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்தது வேறு என்ன வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம். இந்த சூப்பரான முருகர் வேலு தாங்க வாங்கியிருக்கேன். இந்த முருகர் வேலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீஷோவில் கூட நான் பார்த்தேன். பட் என்ன அப்படின்னா எனக்கு வந்து அந்த சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அவ்வளவா வந்து எனக்கு திருப்தி அடைக்கல. ஆனால் இந்த மாதிரி மங்களன் மங்கல்ல வாங்கும்பொழுது இந்த வேல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வேல் வந்து 2 வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து என்னுடைய கார் டேஷ்போர்டில் வைக்கலாமோ, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பூஜாரிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இந்த வேலுடைய ரேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 150 ரூபாயிலேருந்து நான் வாங்கின ரேட்டு வந்து 135 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். நல்ல ப்ராஸில் நல்ல வெயிட்டாகவும் நல்ல ஸ்டாண்டில் நல்ல குவாலிட்டியாகவும் கிடச்சிருக்குது. நம்ம இந்த வேல் மாரல் படிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த வேலை கூட நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குபேர குஞ்சம் தான் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து படி. இந்த படியில் வந்து நம்ம அரிசி போட்டு வைக்கலாம். குபேர குஞ்சம் சொல்லுவாங்க. இது அரிசி போட்டு நம்ம சாமி ரூமில் வைக்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். அதனால இந்த படி வாங்கியிருக்கேன். இந்த படியுடைய ரேட்டு என்னன்றது எனக்கு தெரியல சரியா. இது ரேட்டும் காணும், இது சரியாக தெரியல. இந்த ஒரு குபேர படி ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குபேரர் விளக்கு தாங்க நான் வாங்கியிருக்கேன். இந்த விளக்குமே கூட சூப்பராக அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது. இதோடைய விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா 150 ரூபாய் தான் இதோடைய விளக்குடைய ரேட்டு. இதோடைய ஃபினிஷிங் கூட அவ்வளோ நல்லா இருக்குது. லக்ஷ்மி தாயார், குபேரர் எல்லாம் இருக்கிற மாதிரி இந்த விளக்கு சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து குபேரர் விளக்காக ஏற்றலாம் அப்படின்றதுக்காக இதை நான் வாங்கியிருக்கேன். அதுக்கு அடுத்தது என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த சின்ன சின்ன பிளேட் தாங்க வாங்கியிருக்கேன். இந்த பிளேட்லாம் வந்து சாமி சிலைகளை வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா 135 ரூபாயில் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு. இது வந்து 292 ரூபாயில் இந்த ஒரு பிளேட். எல்லாமே வெயிட்டாக இருக்குதுங்க. Mangal An Mangal பொறுத்தவரையும் பார்த்திங்க அப்படின்னா பித்தளை பாத்திரங்கள் நல்ல ஷைனிங்காகவும் நல்லா வந்து ரொம்ப குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ஃபினிஷிங்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இதுவுமே வந்து ப்ராஸு தான். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த தட்டு வந்து 3 தட்டு நான் வாங்கியிருக்கேன். சாமி பிரசாதங்கள் வச்சுக்கலாம், சாமிக்கு ஏதாவது விசேஷ நாட்கள் வந்தால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வாங்கியிருக்கேன். அதுக்கு அடுத்தது வேறு என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா முருகர் ஸ்டாச்சு தாங்க வாங்கியிருக்கேன். முருகர் ஸ்டாச்சு வந்து நான் ரொம்ப நாளாகவே தேடிட்டு இருந்தேன். முருகர் வந்து இந்த தாமரையில் இருக்கிற மாதிரி முருகரை நான் தேடிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை. இந்த மாதிரி முருகர் அந்த பீடத்தில் நிற்கிற மாதிரி முருகர் தான் எனக்கு கிடைச்சிருக்காரு. ஓகே, எந்த முருகராக இருந்தாலும் என்ன, நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் மனசார வேண்டிக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் எந்த ரூபத்தில் இருந்தாலும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா அவர் ரொம்ப அழகாக இருப்பார் இல்லையா? அழகுக்கு அழகு சேர்க்கிறதே முருகர் தான். அது மட்டும் இல்லாமல் வந்து முருகர் வந்து யாருக்குமே பிடிக்காத போகாதுங்க. நல்லா அவர் வந்து நம்ம கேட்டும் வரத்தை கொடுக்கக்கூடியவர் தான் அவர். அதனால இந்த மாதிரி ஒரு சிலை வந்து வாங்கியிருக்கேன். இது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. அவருடைய முகமும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அம்சமாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. இதுவுமே திருச்சி மங்களன் மங்கல்ல தான் நான் வாங்கியிருக்கேன்.
இந்த முருகர் மயிலோடு இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கேன். பேக் சைடு இப்படி தான் இருக்கும். ஃப்ரண்ட்டில் இந்த வேலோடவே வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. முருகர் சிலை பார்க்குறதுக்கு ரொம்ப அம்சமாக இருந்துச்சு. அது கூட வந்து இந்த ஸ்டாண்டுமே வாங்கியிருக்கேன். இந்த 3 ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். இந்த 3 ஸ்டாண்டு எதுக்காக அப்படின்னா, நம்ம விளக்குங்கள்லாம் ஏற்றும் பொழுது இந்த 3 ஸ்டாண்டு போட்டு நம்ம ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப விளக்கு வந்து நின்று எரியும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி விளக்கு 3 ஸ்டாண்டு நான் வாங்கியிருக்கேன். இதெல்லாமே வந்து திருச்சி மங்களன் மங்கலில் தான் வாங்கினேன். இந்த ஒரு 3 ஸ்டாண்டுடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து 50 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 வாங்கியிருக்கேன். இந்த முருகர் சிலை வந்து 600 வரும். ரொம்ப அழகாக இருக்கார் பார்க்குறதுக்கு. இவ்வளோதாங்க நான் திருச்சி மங்களன் மங்கலில் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ண பொருட்கள். திருச்சி மங்களன் மங்கலில் நீங்களுமே இந்த மாதிரி போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்யூட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் பொருட்கள் வந்து நல்ல நீட் அண்ட் நல்ல ரொம்ப பர்ஃபெக்டாகவும் இருக்குது. அதுவும் நல்ல ஷைனிங்காக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.